வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இப்போ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளவிக்கடி எப்பா இவ்வளோ பெரிய ஆபத்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எனது வாழ்வில் நடந்த ஒரு விஷயத்தை தான் நான் வந்து இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்க போகிறோம். ஸோ அதாவது குளவி அப்படின்னாலே பாதி பேருக்கு தெரியாது, இந்த தேனி மாதிரி தான் இருக்கும் அதுவும். ஸோ அது வந்து நிறைய இடங்கள்ல இருக்கும். ஸோ அது வந்து நம்மளை கடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி பேச போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது என்னுடைய குழந்தை குழந்தைக்கு வந்து திடீர்னு ஒரு இடத்துல இந்த கண் இமை மேலே, இடது கண் இமை மேலே ஒரு குளவி கடிச்சிருக்கு. அவளுக்கு சொல்ல தெரியல, மறந்துட்டா. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா கண் வந்து லேசாக வீங்கியிருந்தது. சரி ஓகே, கண் வீங்கியிருக்கு, ஏதோ உடல் சூடு வந்திருக்கலாம், அதனால் கண் வீங்கியிருக்கலாம் போல இருக்குது அப்படின்னு நினச்சி கண் வீங்கியிருக்கு. இவ வலிக்குது வலிக்குதுன்றா, கண்ணை பார்த்தா லேசாக கட்டி மாதிரி இருக்குது. சரி ஒரு வேணக்கட்டியாக இருக்கும் போல இருக்குது, அந்த வெயிலுக்காக வந்திருக்கலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சி என்ன பண்ணோம், சரி இருந்தாலும் பரவாயில்ல பக்கத்தில் டாக்டர்கிட்ட கண் மருத்துவர்கிட்ட போய் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி கண் மருத்துவர்கிட்ட போய் கூப்பிட்டு போய் காமிச்சோம். அவங்க என்ன பண்ணாங்க, கண்ணுலாம் நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, ஏதாவது கட்டி மாதிரி ஏதோ இருக்குது, வேணால் கட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி அவங்க என்ன பண்ணாங்க, வீக்கம் வத்துறதுக்கு ஒரு கண்ணுக்குள்ளே போடுறதுக்கு ஒரு மருந்து கொடுத்தாங்க. இது நடந்தது. நடந்து நாங்களும் பாப்பாவை கூப்பிட்டு வந்துட்டோம். உடனே பாப்பாவுக்கு மறுபடி அன்று இரவே காய்ச்சல் வந்து விட்டது. காய்ச்சல் வந்தோடனே காய்ச்சலுக்கு நாங்கள் வந்து சரி காய்ச்சல் வந்துருச்சு, ஏதோ வேனல் கட்டி அதுக்கு அடுத்து காய்ச்சல் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு காய்ச்சலுக்கு மருந்து கொடுத்தோம். காய்ச்சல் மருந்து கேட்கல. ஒரு நாள் ஆச்சு. சரி ஓகே, நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் என்ன பண்ணோம், சரி வேறு ஒரு மருத்துவர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி பீடியாட்ரிஷியன் பீடியாட்ரிஷியன்கிட்ட போனால் குழந்தை மருத்துவர்கிட்ட போய் நாங்கள் காமிச்சோம். அவங்க வந்து ஒரு பேராசெட்டமால் மருந்து, கண்ணில் வந்து இந்த மாதிரி இது இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு ஆயின்மெண்ட் எழுதி கொடுத்தாங்க. அந்த ஆயின்மெண்ட்டு போட்டோம். போட்டும் மருந்தும் கொடுத்தோம், அதையும் மருந்தை போட்டோம், கேட்கவே இல்லை, காய்ச்சலும் விடவே இல்லை. நான்கு ஐந்து நாட்கள் ஆகிவிட்டது. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருந்தவ வந்து ஆக்டிவ் ஆக்டிவே இல்லை, அப்படியே படுத்துக்கிட்டு தூங்குறா, அப்படியே தூங்கிக்கிட்டே இருந்தா. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஆக்டிவே இல்லாத அளவுக்கு குழந்த மாறிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உடனே வேறு ஒரு மருத்துவர்கிட்ட நாங்கள் கூப்பிட்டு போயிட்டோம். கூப்பிட்டு போனோடனே அந்த மருத்துவரை பார்த்துட்டு கண்ணில் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே உடனே என்ன பண்ணார், டாக்டர் வந்து நர்ஸுங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி கண்ணுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஊசியை வச்சு ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு விட்டுருங்க, விட்டுட்டு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. சரி, காய்ச்சல் வேறு விடவே இல்லை அப்படின்னு சொல்லி உடனே ப்ளட் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு ப்ளட் டெஸ்ட் எடுத்தாச்சு. கண் மருந்து வந்து அதை ட்ரெஸ்ஸிங் பண்ணி கண்ணுக்கு இது பண்ணாங்க. அது போக ப்ளட் டெஸ்ட் எடுத்தாங்க. சரி, அஞ்சு நாளாச்சு, டெங்குவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெங்கு செக் பண்ணாங்க. Dengue negative. என்னன்னு பார்த்தா கடைசி இந்த குளவி கடித்ததுனால உடலில் வந்து அதோட கிருமி வந்து வீரியமாக பரவிடுச்சு. அது வந்து அந்த கிருமியானது இன்ஃப்ளமேட்ரி அப்படின்றாங்க. அது வந்து ஒன்லி சிக்ஸ் பர்சன்ட் மட்டும்தான் இருக்கணும், ஆறு சதவீதம். ஆனால் அந்த பாப்பாவுடைய உடம்புல வந்து அறுபத்தி மூணு சதவீதம் அதனுடைய கிருமியினுடைய தாக்கம் இருக்குது. ஐயோ இது ரொம்ப டேஞ்சராக இருக்கும் போல இருக்கே, அட்மிஷன் எதுவும் போட்டுருவாங்களோ அப்படின்னு நினச்சி பயந்தேன். பட் அட்மிஷன் எதுவும் கொடுக்கல. இருந்தாலும் காய்ச்சல் சரியாயிருன்னு சொல்லி ஆன்டிபயோட்டிக் மருந்து கொடுத்தாங்க, பேராசிட்டமால் கொடுத்தாங்க. ஒரு அஞ்சு நாள் பாருங்க அப்படின்னாங்க. அப்புறம் அந்த மருந்து நாங்கள் வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் ஆன்டிபயோட்டிக் மருந்து கொடுத்ததுக்கப்புறம் பாப்பா ஓரளவுக்கு அதுக்கப்புறம் ஆக்டிவ் ஆகி நார்மலானா. இது வந்து எப்போ நடந்தது அப்படின்னா அந்த தீபாவளிக்கு முந்தின அந்த ஒரு வாரத்தில் நடந்த விஷயம். ஸோ தீபாவளி கொண்டாடவே மனசு இல்லாத மாதிரி தான் லைஃப் இருந்துச்சு. பட் ஓகே, அந்த மன அழுத்தத்திலிருந்து இறைவன் வந்து நம்மளை காப்பாற்றினார், இயற்கை நம்மளை காப்பாற்றுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளுடைய ப்ரேயர்ஸ் எப்போவுமே வந்து ஒரு இன்பம், வாழ்க்கைங்கிறது வந்து இன்பம் மட்டுமே இருப்பது அல்ல, துன்பமும் கலந்ததே வாழ்க்கை. அந்த துன்பத்தில் வந்து இறைவன் வந்து நம்ம கூட இருந்து நம்மளை படியாக நல்லபடியாக நிறைய விஷயங்கள் பண்ணார் அப்படிங்கிறது உணர்ந்தால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே சொல்கிறேன். உண்மையிலே நல்ல ஒரு மாற்றம் இருந்துச்சு. ஸோ நல்லபடியாக இன்றைக்கி குழந்தை ஆரோக்கியமாக இருக்கா. அதனால் நான் இங்கே வந்து தெரியப்படுத்த வேண்டிய விஷயம், எதற்காக இதெல்லாம் நம்ம பேசுகிறோம், நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில் நடந்த விஷயங்களெல்லாம் நான் கொண்டாந்து ஏன் கொடுக்கணும் இந்த இடத்த, அதுவும் இந்த இடத்துல ஏன் நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு சாதாரண விஷயமா நம்ம கடந்து போயிடக்கூடாது, ஒரு குளவி கடி தானே அப்படின்னு சொல்லிட்டு அது இவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது போக ரீசண்டாக ஒரு one or two months back பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு செய்தியில் செய்தித்தாளில் படித்த விஷயந்தான். நம்மளுடைய தென் மாவட்டத்தில் வந்து தேனி கடிச்சு தேனி கடித்ததுனால ஒரு இரண்டு பேர் இறந்தாங்க. தேனி வந்து போய் எடுக்க போயிருப்பாங்க போல இருக்குது. அந்த தேனி வந்து அவங்கள உடம்புல வந்து ஃபுல்லாக கடிச்சு விட்டுருச்சு. கடிச்சு விட்டதுனால இறந்துட்டாங்க அப்படிங்கிறத நான் படித்தேன். ஏன்னா அதனுடைய தாக்கம் வந்து அவங்க உடம்புல வந்து அந்த அளவுக்கு வீரியமாக பரவி இருக்குது அப்படிங்கிறது மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. அதுவும் தேனீக்களுடைய தேனீக்கள் வந்து இல்லைனாலே இந்த உலகமே இல்லை அப்படிங்கிறதும் விஷயங்கள் இருக்குது சயின்ஸில். அதே மாதிரி நம்ம அந்த தேனீக்கள் வந்து கொட்டுச்சு அப்படின்னா நான் வந்து பத் புத்தகங்கள் படிக்கும்போது நிறைய நண்பர்கள் சொல்ல கேட்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, தேனீக்கள் கடிச்சிது அப்படின்னா நீங்கள் எந்த ஏரியாவுக்கு ஓடி போனாலும் சரி துரத்தி துரத்தி வந்து உங்களை அடித்து க கடிக்கும். அப்போது என்ன பண்ணணுமா அப்படின்னா, நம்ம தண்ணிக்குள்ளே போய் கொஞ்ச நேரம் மூழ்கி இருக்கணும். திருப்பி தண்ணியிலேருந்து வெளியே வந்து மறுபடியும் தண்ணிக்குள்ளே தான் மூழ்கணும். அப்போனா தான் வந்து அந்த தேனி வந்து கடிக்காது. இல்லைன்னா அது வந்து நம்மளை வேட்டையாடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ தேனீக்கள் அப்படிங்கிறத நான் இங்கே கூறுதேன். ஸோ இது மாதிரி நிறைய பூச்சிகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ நல்லா பூச்சிகள் இருக்குது. இந்த உலகம் வந்து இயற்கை எல்லாமே சார்ந்தது தான் வாழ்க்கை. ஸோ அனைத்தையும் நாம் கடந்தே செல்ல வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். இதில் அடிஷ்னலாக ஒரு தகவல் நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தகவல் வந்து ஒரு முகநூலில் நான் ஒரு நண்பர் ஒருத்தர் எழுதுனதில் எழுதியிருந்தேன். மருத்துவம், அறிவியல், தொழில்நுட்பம் அனைத்தையும் வந்து எல்லாருக்கும் எல்லா விதத்துலேயும் நன்மையும் பயக்குது, தீமையும் பயக்குது. இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர் என்ன பண்ணுறாங்க, சிம்பிளான இதுக்கு வந்து நல்லா ஒரு சிம்பிளான டாக்டர் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மருந்து எழுதி கூட நம்ம உடம்பை வந்து சரி பண்ணிடுவார். சில மருத்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா காசு மட்டும் போகும், எவ்வளோ போகும்னே தெரியாது. ஆனால் கடைசி நம்மளுக்கு பயனும் இருக்காது. அந்த மாதிரியும் இருந்த டாக்டர்கள், அதாவது நல்லதையும் நான் பார்த்துருக்கேன், கெட்டதையும் பார்த்துருக்குறேன். அதே டாக்டர் எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறாங்க, எந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய நம்மக்கிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்குது. அப்போ அதுக்காக எல்லா டாக்டரும் நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லா டாக்டர் கெட்டவங்களும் சொல்ல முடியாது. ஸோ எல்லாமே கலந்தது தான் ஒரு வாழ்க்கை. ஆனால் வந்து இவ்வளவு நம்ம சொல்லும்போது ஒரு நண்பர் வந்து என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, இவ்வளவு மருத்துவம் அறிவியல் சார்ந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் எழுதுறீங்க, ஆனால் வந்து உங்கள் மூளையை வந்து பொம்மையிட்ட அடகு வச்சுருக்கீங்க. குழந்தை வந்து பொம்மையை வச்சு தான் விளையாடும். அந்த பொம்மைக்கு பொம்மையை ரொம்ப பிடிக்கும். கடவுளை வந்து பொம்மையாக நான் வச்சுருந்தா கூட அந்த பொம்மை என்னைய மனுஷனாக பார்க்குது, எனக்கு ஒரு உயிர் கொடுத்துருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அறிவியல் சார்ந்த எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் படித்தாலும் அனைத்தையும் உதிர்க்கிறவன் தான் ஞானியாக முடியும். அந்த அறிவை வந்து நான் தான் அறிவாளி அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடையே எப்போவுமே வாழவும் கூடாது. அப்படி வாழ்ந்தால் அதுவும் தேவையற்ற அறிவு. அதாவது நம்மளுடைய கந்த சஷ்டி கவசத்தில் ஒரு வார்த்தை வரும், தத்துவ கும்ப குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் அப்படின்னு. அதாவது நம்ம படித்தது, படிக்காதது, படிக்க போகிறதா இருந்தாலும் எல்லாமே ஒரு தத்துவ குப்பை அப்படிங்கிறதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இப்போ நான் எனக்கு முன்னாடி ஒரு மனிதர் இருக்கேன்னா அவரையும் மனிதராக பார்க்கணும், அன்பாக பார்க்கணும். இவ்வளோ தான் கான்செப்ட். கடவுளும் அதுதான்.
கடவுளுங்கிறது பொம்மை மட்டுமே கிடையாது, அந்த அன்பு தான் கடவுள். இது தெரிஞ்சாலே போதும், எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அனைவரையும் மதிப்போம், நேசிப்போம். அவர் பகுத்தறிவாதியாக இருந்தாலும் சரி, ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, இல்லை இடைப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நம்ம மதிப்போம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அன்பு செலுத்த வேண்டும் என்பது மட்டுமே முக்கியம். அனைவரிடமும் படிக்கிறதுல தப்பு கிடையாது. பொம்மையை கும்பிட்டாலும் அந்த பொம்மைக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவியலையும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆதி அந்தம் திருவள்ளுவர் எழுதிய முதல் குறள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு எழுதினார். அகர உகரம் அப்படிங்கிறது எல்லாரும் என்ன நினச்சிப்பாங்க, ஆனா அவனா நினச்சிப்பாங்க. அதையும் தாண்டிய ஒரு ஆன்மீகம் அந்த இரு வார்த்தைக்குள் ஒளிந்துள்ளது. அதை கண்டுபிடிப்பவன் மெஞ்ஞானி. மருத்துவத்திலும் அதை கண்டுபிடிக்கலாம். அவன் புரட்சியாளனாகவும் இருக்கலாம், பெரிய ஆளாகவும் இருக்கலாம். இதனுடைய உண்மையான அர்த்தத்தை என்னால் ரொம்ப ஓப்பண்டாக நம்மளால் இங்கே சொல்ல முடியாது. ஆனால் சொல்ல முடியும். அதற்கு ஒரு குருவினுடைய தேடல் தேவை. அந்த இறை வந்து உங்களுக்கு உணர்த்தி உங்களுக்கு உணர்த்தினால் மட்டும்தான் அதுவும் கிடைக்கும். இல்லைன்னா அது கிடைக்காது. என்னால் அதை சொல்லவும் முடியாது. மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.